ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான இருபது சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, சிறிய துண்டுகளாக நறுக்கிய சிக்கன், உப்பு, மசாலா தூள் சேர்த்து வேக வைத்து மசித்து முட்டையில் சேர்த்து ஆம்லேட் செய்து பாருங்கள். சுவை சூப்பராகவே இருக்குங்க. பூண்டு சீக்கிரமாக அழுகாமல் இருக்கணும்னா காற்றோட்டமான தண்ணீர் படாத இடத்துல வச்சு பாருங்க. பூண்டு சீக்கிரம் அழுகி போகாதுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, உப்பு போட்டு வைத்திருக்கும் டப்பாவில் இரண்டு அல்லது மூன்று காய்ந்த மிளகாயை உள்ளே போட்டு வைத்து பாருங்க. உப்புல ஈரப்பதமே வராதுங்க. தேங்காய் சாதம் செய்யும் போது தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய் அரைத்து சேர்த்து தேங்காய் சாதம் செய்து பாருங்க. சுவை கூடுதலாகவே இருக்குங்க. நெய்யை பிளாஸ்டிக் பாத்திரத்தில் வைக்காம கண்ணாடி பாத்திரத்தில் வச்சிங்கன்னா நீண்ட நாட்கள் வருங்க. சீக்கிரம் கெட்டு போகாது. ரவையை வாங்கிட்டு வந்து அப்படியே வைக்காம ரவையை லேசாக வறுத்து வச்சிங்கன்னா சீக்கிரம் பூச்சி பிடிக்காதுங்க. நீண்ட நாட்கள் வரும். எப்போ தேவைப்படுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் போடும்போது அதிரசம் உடஞ்சி போகுதுன்னே நினச்சிங்கன்னா அதிரச மாவு பிசையும் போது சிறிதளவு மைதா சேர்த்து பிசைந்து எண்ணெயில் போடும்போது அதிரசம் உடையாமல் இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, உளுத்தம்பருப்பை நிறைய நேரம் ஊற வைக்காம ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு அரைச்சி பாருங்க. மாவின் அளவு அதிகமாக இருக்குங்க. மசாலா வடைக்கு மாவு பிசையும் போது சிறிதளவு வேக வைத்த ஸ்வீட் கார்னும் சேர்த்து செய்தீங்கன்னா சுவை கூடுதலாக இருக்குங்க. காலிஃப்ளவரை சுத்தம் செய்யும் போது மிதமான சூட்டில் இருக்கும் தண்ணீரில் கல்லுப்பு சேர்த்து கலந்து அதில் காலிஃப்ளவரை அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்து வைத்தீங்கன்னா சூப்பராக சுத்தமாயிடுங்க. முருங்கைக்காயை வாங்கிட்டு வந்து அப்படியே வைக்காம ஒரு காட்டன் துணியில் சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்க. சீக்கிரம் வாடாதுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, பஜ்ஜிக்கு மாவு கரைக்கும் போது சூடான நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்து பாருங்க. சுவை கூடுதலாக இருக்குங்க. முட்டை பொடி மாசில் முட்டை வாசனை அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா முட்டை பொடி மாஸ் செய்வதற்கு வெங்காயம் வதக்கும் போது முட்டை சேர்ப்பதற்கு முன் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி பாருங்க. முட்டை வாசனை அவ்வளவா வராதுங்க. மட்டன் சுக்கா செய்யும் போது சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்க்காம தட்டி சேர்த்து பாருங்க. சுவையும் மனமும் சூப்பராகவே இருக்குங்க. பொரி நமுத்து போச்சேன்னு கவலைப்படாதீங்க. நமுத்த பொரியை கடாயில் போட்டு சிறிதளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து லேசாக வறுத்து பாருங்க. பொரி நல்லா கிறிஸ்பாக ஆயிடும். தக்காளி சாதம் செய்வதற்கு வெங்காயம் தக்காளி வதக்கும் போது ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பும் சேர்த்து வதக்கி பாருங்க. சுவை கூடுதலாகவே இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, கேரட் பீன்ஸ் பொரியல் செய்து முடித்து இறுதியாக வறுத்து அரைத்த சீரகப்பொடி சிறிதளவு சேர்த்து பாருங்க. சுவையும் மனமும் சூப்பராகவே இருக்குங்க. குடமிளகாய் பொரியல் சுவை அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா குடமிளகாய் பொரியல் செய்யும் போது அரை கப் பொடியாக நறுக்கிய குடமிளகாய், கால் கப் பொடியாக நறுக்கிய முட்டைகோஸ் என்ற அளவில் சேர்த்து பாருங்க. சுவை சூப்பராகவே இருக்குங்க. குக்கரில் பருப்பு வேக வைக்கும்போது சிறிதளவு மஞ்சள் தூள் மற்றும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா பொங்கி வழியாமல் இருக்குங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, எலுமிச்சை சாதம் செய்யும் போது ஒரு ஸ்பூன் வதக்கிய வெங்காய துருவலை சேர்த்தீங்கன்னா வாசனையாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.